அடுத்தது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரெண்டாவது வீடியோ போடுறேன். இதில் பாருங்கள், ஆறாவது கேள்வி, செங்கதிர். செங்கதிர் எப்படி பிரிக்கலாம்? செம்மை கூட்டல் கதிர்னு பிரிக்கலாம். ஈறுபோதல் விதிப்படி மயக்கெட்டிடும். அதுக்கப்புறம் வந்து செம் கூட்டல் கதிர்னு இருக்கும். இதுக்கும் வந்து முன்னின்ற மெய்த்திரிதல் என்ற விதிப்படி இம்மு வந்து இங்கா தெரிஞ்சு வரும். அந்த இடத்துல இங்கு வந்து தோன்றும். செங்கூட்டல் கதிர் செங்கதிர் என புணர்ந்தது. அடுத்தது வந்து ஏழாவது கேள்வி, இன நிறை. இனம் கூட்டல் நிறை. இதில் வந்து என்ன விதி பயன்படுத்தணும்? மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பமம் என்ற விதிப்படி அந்த இடத்துல வந்து இம் வந்து நீங்கிரும். அதுக்கப்புறம் இன கூட்டல் நிறை இன நிறை என புணர்ந்தது. அடுத்தது எட்டாவது கேள்வி, புதுப்பெயல். புதுமை கூட்டல் பெயல். புதுமை ஈறுபோதல் விதிப்படி மயக்கெட்டிடும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து என்ன தோன்றும் அப்படின்னா இயல்பீனும் விதியினும் நின்ற உயிர்முன் காசாதப மிகும். அந்த இடத்துல வந்து பேர் இருக்குது, அதனால் இந்த இடத்துல வந்து இப்போ வந்து அந்த இடத்துல தோன்றும். இயல்பீனும் விதியினும் நின்ற நின்ற உயிர்முன் காசாதப மிகும். அடுத்து வந்து ஒன்பதாவது கேள்வி, அருங்கானம். அருமை கூட்டல் காணம். ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டிடும். அதுக்கப்புறம் வந்து அருங்கூட்டல் காணம்னு இருக்கும், அரு கூட்டல் காணம்னு இருக்கும். அந்த இடத்துல வந்து என்ன விதி தோன்றும் அப்படின்னா இனமிகள் என்ற விதிப்படி அந்த இடத்துல இங்கு தோன்றும். அருங்கூட்டல் காணம் அருங்கானம் என புணர்ந்தது. அடுத்து வந்து பத்தாவது கேள்வி, செல்லிடத்து. செல் கூட்டல் இடத்து. நிலைமொழியில் வந்து ஒற்றெழுத்து இருக்குது, ரெண்டாவது எழுத்து. வருமொழியில் வந்து ஈ இருக்கு, அதாவது செல் இடத்து ஈ இருக்குது, உயிரெழுத்து இருக்குது. அப்போ நிலைமொழியில் வந்து தனிக்குறில் முதல் எழுத்து வந்து தனிக்குறில் இருக்குது. தனிக்குறில் முன் ஒற்று, அடுத்தது வருமொழியில் உயிர் இருக்குது. தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும். அந்த இடத்துல வந்து இன்னொரு இல் வந்து இரட்டித்து வரும். அப்போ செல் ரெண்டு இல் அந்த இடத்துல இருக்குது, கூட்டல் இடத்து. அதுக்கப்புறம் நிலைமொழியிலும் வருமொழியிலும், நிலைமொழியில் ஈற்றெழுத்து உயிரெழுத்தும் வருமொழியில் அதாவது நிலைமொழியில் ஈற்றெழுத்து மெய்யெழுத்தும் வருமொழியில் முதலில் உயிரெழுத்தும் இருந்ததுன்னா அது என்ன வந்துடும்? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதிப்படி அந்த இடத்துல செல் கூட்டல் இடத்து, அந்த செல் இடத்து என புணர்ந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.